Welcome to Soda Buddi. So இந்த வீடியோவில் பார்க்க போகிறது கொடூரமான, முடிஞ்ச அந்த முழு படத்தையும் பாருங்க, ஏன்னா அதுக்குள்ளேயே உங்களுக்கு கொமட்டிக்கிட்டு வந்துடும். அப்படிப்பட்ட ஒரு மூணு படங்கள் பார்க்க போகிறோம். அது கொடூரமாக இருக்கட்டும் இல்லை ரத்த கலரியாக இருக்கட்டும், ஆனால் தமிழ் டப்பிங்கில் இருக்கா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஒரு படம் அது இப்போ தமிழ் டப்பிங்கில் வந்துச்சு. அது கூட சேர்ந்து இன்னும் ரெண்டு கொடூரமான படங்கள் சொல்லலாம், அது தமிழ் டப்பிங்கில் கிடையாது. ஸோ இந்த வீடியோ எயிட்டீன் ப்ளஸ் மேலே இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான். ஏன்னா அவங்க தான் எவ்வளோ கொடூரமாக இருந்தாலும் அவங்களே தாங்க மாட்டாங்க, பாதியிலே எப்பா இதுக்கு மேலே படம் பார்க்கலன்னு கிளம்பி போயிடுவாங்க. ஸோ அதனால் மற்ற சின்ன பசங்களாம் தயவுசெய்து இந்த வீடியோவை பார்க்க வேண்டாம். இது எயிட்டீன் ப்ளஸுக்கு மேலே முக்கியமாக இலகன மனசுக்காரங்கெல்லாம் இந்த பக்கமே, இந்த படம் இருக்கிற பக்கமே நீங்கள் போக தேவையில்ல, இது நீங்கள் அப்படியே அவாய்ட் பண்ணுறங்க. ஃபர்ஸ்ட் படம் இன்டு the violent nature அப்படிங்கிற படம். இதில் கதை என்னன்னா, காட்டுக்குள்ள கோணிப்பையை தலையில மாட்டிக்கிட்டு ஒரு கொடூர மனுஷன் சுத்திக்கிட்டு இருக்கான். அவன் யார் தெரியுமா? அவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? அவனோட செயினை யாராச்சும் வச்சிருந்தாங்கன்னா சும்மா விடுவானா? அவ்வளவுதான், தூக்கி போட்டு தோல் உரிச்சு ஊறுகாய் ஆக்காம விட மாட்டான். அதனால யாரும் இந்த கோணிப்பை தலையங்கிட்ட சிக்கிறாதீங்க. சிக்கிறீங்கன்னா அவ்வளவுதான், சைடி சைடுவீங்க. அவன்கிட்ட யாரெல்லாம் சிக்கனா, அவனுடைய லாக்கெட்டை யாரெல்லாம் தூக்கணும், அதனால எத்தனை பேர் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஆகிறாங்கிறது தான் கதையே. அப்புறம் முக்கியமான விஷயம், இந்த கொடூரமான படங்கள்லாம் ஏன் பார்க்குறோம்? ஏ நான் ஏகப்பட்ட கொடூர படங்கள் பார்த்துட்டேன், அப்படி என்னடா இதில் கொடூரம் இருக்குது, அதுக்காக பார்ப்போம். அது இல்லாமல் ஒரு கட்டத்துக்கு மேலே நம்மளே டிஸ்டர்ப் ஆகி எப்பாடே இதுக்கு மேலே இந்த படத்தை பார்க்க மாட்டேன்டா அப்படின்னு ஏதாச்சும் ஒரு ஃபீலிங் வருதா? இன்னும் சில பேர் தைரியமாக ஏ என்னெல்லாம் என்ன பண்ணாலும் வாந்தி எடுக்க வைக்க முடியாதுடா, நீ என்ன வேணாலும் கொடூரமாக எடுத்து வைடா, நான் அதை கன்சியூம் பார்ப்பேன்டாங்கிற மாதிரி அப்படி கெத்தாக பார்க்குறவங்க. அப்படி இதில் கொடூரமான விஷயங்கிறது ரொம்ப கம்மி தான், ஒரு மூணு இடத்துல தான் வரும்னு வச்சுக்கோங்க. ஆனால் ஓப்பனிங்கில் அந்த கோணிப்பை தலையன் நடப்பான் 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 நடந்துக்கிட்டே இருப்பான். இந்த படத்தில் அவன் நடக்கிறத ஸ்டார்ட் பண்ணிட்டு நீங்கள் போயிட்டு பால் பாக்கெட் வாங்கின்னு வந்து பால் பாத்திரத்தில் போட்டு அது பாலே பொங்கி நீங்கள் டீயாக போட்டு குடிக்கிற வரைக்கும் அவன் பாட்டுன்னு நடந்துக்கிட்டே தான் இருப்பான். சரிடா அவன் நடந்துக்கிட்டே தானே இருப்பான், எப்படா அந்த கொடூர விஷயத்தை பண்ணுவான்னா ஒரு பொண்ணை போட்டு தள்ளுவான் சார். அந்த சம்பவத்தை தான் இவனுங்க கொடூரத்திலையும் கொடூரமாக செதுக்கி வச்சிருப்பாங்க. அந்த மூமெண்ட் பயங்கரமாக இருக்கும். அங்கே இங்கே சும்மா ஊறுகா மாதிரி பயங்கரமாக இருக்கும். இது தமிழ் டப்பிங்கில் இருக்குதே அப்படிங்கிறதுனால ட்ரை பண்ண சொன்னால் அவன் நடந்து வரதுலேயே சில பேர் டயர்டாக இருப்பீங்க. பட் அதோட வேணாம்டா படம் வேணாம்டான்னு கிளம்பிடாதீங்க, பாருங்க. சில மூமெண்ட்ஸ் சில அந்த பயங்கரமான விஷயங்கள் இருக்கு, ஆனால் மொத்த படமும் பயங்கரமான சம்பவங்கள்லாம் இல்லை. இந்த படம் உங்க பொறுமையை சோதிக்கும் தான். அந்த சில பயங்கரமான விஷயங்கள் தமிழ் டப்பிங்ல இருக்கே அப்படிங்கிறதுனால வேணா ட்ரை பண்ணுங்க. ஸோ இப்போ சொல்ல போற இந்த ரெண்டு படங்கள்ன்றது உங்களுக்கு ஸ்லோ ஃபீல்லாம் சுத்தமாக கொடுக்காது. ஏன்னா இவனுங்க கொடூரமான விஷயங்களை அவ்வளவு கொட்டி வச்சிருக்கானுங்க. விதவிதமாக இவனுங்க வேலைகளை பார்ப்பானுங்களா, அதுலேயே உங்களுக்கு டைம் போகிறது தெரியாது. முக்கியமான டிஸ்க்ளைமர், ஃபர்ஸ்ட் படம் கூட பெருசாக இருக்காது, ஒரு ரெண்டு மூணு சம்பவம் தான், அதனால் நீங்கள் எஸ்கேப் ஆயிடலாம். ஆனால் அடுத்து சொல்ல போகிற இந்த ரெண்டு படங்கள் சத்தியமாக பாதிக்கு மேலே உங்களால் கண்டினியூ பண்ண முடியாது, அவ்வளோ பயங்கரமான விஷயங்கள் இருக்கும். இப்போவே சொல்லிடுறேன். ரெண்டாவது படம் டெரிஃபயர் த்ரீ. இதெல்லாம் தமிழ் டப்பிங் விட்டா நல்லா தான் இருக்கும். இதில் ஹீரோ இருக்கானே, அவன் என்னத்துக்கு ஹீரோன்னு சொல்றது, அவனே ஒரு சைக்கோ பயப்புல தான், விதவிதமாக எல்லாரையும் கொண்டு விட்டு அதை பார்த்து சிரிச்சுக்கிட்டு கிடப்பான். அந்த சைக்கோ இருக்கானே அவன் மட்டும் இருந்தால் பரவாயில்லையே, அவனுக்குன்னு ஒரு ஜோடியும் இப்போ ஜோடியாக சேர்ந்து கப்பல் கோல் செய்கிற மாதிரி எல்லாரும் விதவிதமாக கொல்றது தான் இவங்களுடைய வேலையே. கிறிஸ்மஸ் தாத்தா கிஃப்ட் கொடுக்குற மாதிரி இதில் கிறிஸ்மஸ் தாத்தா வேஷத்தோட வந்து ஒரு வேலையெல்லாம் பார்ப்பான் பாருங்க. டேய் நீங்கள் பார்க்குற வேலைக்கு கிறிஸ்மஸ் தாத்தாவே உங்க மேலே கேஸ் போடணும்டா. அப்புறம் பெட்ரூமில் பொம்மையை பிச்சு போடுற மாதிரி மனுஷங்களே பிச்சு போடுவான். அதான் சொன்னேனே, இதை விவரிக்கலாம் முடியாது, நினச்சாலே ஒரு மாதிரி கொமட்டிக்கிட்டு வரும். அந்த அளவுக்கு கொடூரங்களை கொட்டி வச்சிருப்பானுங்க. இப்படி ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு விதமாக கொடூரங்களை இவனுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சிருப்பானுங்க. அப்புறம் பார்ல ஒரு சீன் வரும், அதுவும் கொஞ்சம் பயங்கரமாக இருக்கும். கடைசியில் அந்த சம்பவங்களெல்லாம் ஸ்டாப் பண்ணுற ஒரு வேலை இருக்கும்ல, அதுவும் இன்னும் பயங்கரமாக இருக்கும். ஸோ இப்படி ஏகப்பட்ட விதவிதமாக வித்தியாசமாக வெரைட்டி வெரைட்டியாக கொடூர விஷயங்கள் இருக்கும். அதெல்லாம் உங்களால் தாங்க முடியும்னாக்க ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெண்டாவது படம் நிறைய இடம் கொடூரமாக இருக்கும், அதை ஒரு ஜாலி வைப்பில் கொண்டு போவானுங்க. இது கூட ஓகே, சமாளிச்சிடலாம். மூணாவது படம் இருக்குது, அது நீங்கள் ஒரு ஆரம்பித்த ஒரு இருபது நிமிஷத்துலேயே வேணாமடா அப்படின்னு நிறுத்தி போகக்கூடிய ஒரு கொடூர படம். இந்த மூணாவது படம் யூடியூப்லேயே ஃபுல் படமும் இருக்குதுப்பா, முடிஞ்சா வேணா ட்ரை பண்ணுங்க. இந்த படத்தோட பேர் த சேட்னஸ். இப்போவே இந்த ரெண்டு படத்தோட போருமானா மூணாவது படம் பக்கமே போகலான்னா நல்லது, இப்படியே கிளம்பிடுங்க. இல்லை மூணாவது படத்தை பற்றி தெரிஞ்சுக்க போறீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது, தெரிஞ்சுக்கோங்க. இதோட கதை என்னன்னா, ஒய்ஃபை ஆஃபீஸ்க்கு விட்டுட்டு சரி இவரும் இப்படி ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு பொறுமையாக வீட்டுக்கு போகலாங்கிற மாதிரியே ஒரு கடையில் போய் உட்கார்றா. அப்படி அந்த சமயமாக பார்த்து ஊரில் ஒரு பெரிய வைரஸ் பரவி எல்லாருமே ஜாம்பியாக மாறிட்டு, ஜாம்பினா நார்மல் ஜாம்பி இல்லை, அதுங்களே கொஞ்சம் கொடூரமாக தான் இருக்கும். இது கொடூரத்துலேயும் கொடூரமாக சுற்றிக்கிட்டு கிடக்கவங்க. அப்படி இவர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற கடையில் திருதுப்புன்னு ஒரு ஜாம்பி வரும் பாருங்க. அப்போ அது மூஞ்ச பார்த்ததும் சை என்னடா கரும இது அப்படிங்கிற மாதிரி அங்கேயே நிறுத்திட்டு படம் பார்க்கறத ஸ்டாப் பண்ணிங்கன்னா கூட நீங்கள் தப்பிச்சிடலாம். ஆனால் அதுக்கப்புறம் இன்னும் கொடூரம் கொடூரம் கொடூரமாக டேய் எல்லாம் மீறி யோசிச்சு வச்சிருக்கிறீங்க, ஷூட்டிங் ஸ்பாட்லேயே எத்தனை பேரா வாந்தி எடுத்து வச்சானுங்க, ஏன்டா இப்படி எடுத்து வைக்கிறீங்கிற மாதிரி திட்டிக்கிட்டே தான் படத்தை பார்ப்பீங்க. ஸோ இப்போ அதுக்கப்புறம் கதை என்ன அப்படின்னாக்கா, ஹீரோ எப்படி அவங்க ஆஃபீஸில் இருக்கிற ஒய்ஃபை எப்படி காப்பாற்றினாரு, இந்த ஜாம்பிங்களுக்கு நடுவில் அந்த மனுஷன் எப்படி தப்பிச்சு போய் ஒய்ஃபை பாதுகாத்தாருங்கிறது தான் படமே. இல்லை ட்ரெயினில் ஒரு தாத்தா கேரக்டர் வருவார். நம்ம பரிதாபங்களில் மெட்ரோ பரிதாபங்களில் ஏன் சார் சும்மா தொண தொணன்னு பேசிக்கிட்டே வரீங்க, சும்மா இருங்களேன் சார் அப்படின்னு ஒரு காமெடி சீன் வருமே, அந்த சீன் மாதிரியே தான் இதுலேயும் இருக்கும். அந்த தாத்தா கேரக்டர் ஜாம்பியாக மாறினதுக்கப்புறம் பார்க்குற வேலை இருக்குது, ஐயோ கொடூர தாத்தாவை சுற்றிக்கிட்டு இருப்பான். அவன் ஜாம்பியாக மாறினதுக்கப்புறம் செய்கிற வேலைலாம் எயிட்டீன் ப்ளஸ்லாம் இல்லை, அது என்ன கேட்டகரி போட்டாலும் பத்தாது, ஏன்னா அந்தளவுக்கு கேவலமான வேலையை பார்ப்பான். ஸோ மூணு படங்களை பற்றி தெளிவாக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு படம் ஒரு ரெண்டு மூணு சம்பவம் தான், பெருசாலாம் இல்லை, அவன் நடக்கிறதுலேயே நம்மளை டயர்டாக்கி விட்டுருவான். ஒரு ஓகே ஆவரேஜ் படம் தான் அது, பெருசாலாம் ஒன்றும் கிடையாது. அந்த ஒரு ரெண்டு மூணு மூமெண்ட்ஸு கொடூரமாக இருக்கும், அது மட்டும் வேணால் பாருங்கள். ரெண்டாவது படத்தில் படம் முழுக்க ரத்த கலரி தான், கொடூரமான விஷயங்கள் தான், ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அது ஜாலியாக ட்ரை பண்ணுங்கள். இந்த கொடூரமான படங்கள் விரும்பி பார்க்குறவங்களுக்கு அது பக்காவாக செட் ஆகும். மூணாவது படம் கொடூரமாக படம் பார்க்குறவங்களே கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க, ஏன்னா அந்தளவுக்கு ஒரு மாதிரி ஆக்கி விட்டுரும். வேணும்னா உங்களுக்கு பிடிக்காத யாராச்சும் ஒருத்தனை படத்தை முழுசாக பார்த்துட்றா அப்படின்னு வேணால் அவனை சவால் விட்டு மொத்தமாக படத்தை பார்க்க வைங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு அந்த பார்த்த விஷுவல்லேருந்து அவன் வெளியே வர முடியாமல் தவிச்சிக்கிட்டு கிடப்பான். ஸோ இந்த மூணு படத்தை பாருங்கள், பார்த்துட்டு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இல்லை இந்த மூணு படத்தையும் பார்த்தவங்க எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் soda buddi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata bye.